அனைவருக்கும் வணக்கம். நம் மனித உடலுக்கு நேரடியாக சத்துக்களை கொடுப்பது பழங்கள் மட்டுமே. பழங்கள் எளிதில் ஜீரணமாவதற்கும் வாய், வயிறு, குடல் பகுதியில் உள்ள புண்களை ஆற்றுவதற்கும் ஏற்றவை. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து, புரதச்சத்து, வைட்டமின் சத்துக்கள், கால்சியம் சத்து, நார்ச்சத்து என அனைத்து சத்துக்களும் பழங்களில் அதிகம் அடங்கியிருக்கின்றது. தினமும் பழங்கள் சாப்பிடுவது நல்லது. பழங்கள் மலச்சிக்கலை போக்கி உடலை நோயின்றி பாதுகாக்கின்றன. அந்த வகையில் சாத்துக்குடியின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நோயால் பாதிக்கப்பட்டு உடல் இளைத்தவர்கள் சாத்துக்குடி ஜூஸை பருகி வந்தால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். உடலுக்கு இது நல்ல வலுவை கொடுக்கும். சாத்துக்குடியானது இரத்தத்தில் எளிதில் கலப்பதால் உடல் வெகு விரைவில் தேறும். ஒவ்வொருவருடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய நினைவாற்றலே மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மறதி என்பது ஒரு கொடிய நோய்க்கு ஒப்பாகும். எனவே நினைவாற்றலை அதிகரிக்க சாத்துக்குடி பழம் சாப்பிடுவது நல்லது. இரத்தத்தை விருத்தி செய்யும் சாத்துக்குடி. சிலர் எப்போதும் சோர்வாகவே இருப்பார்கள். சிறிது வேலை செய்தாலும் அதிகமாக அசதி உண்டாவதாக கூறுவார்கள். கை கால் மூட்டுகளில் வலி உண்டாகும். சில சமயங்களில் தலை சுற்றலுடன் லேசான மயக்கமும் ஏற்படும். இவர்களுக்கு தினமும் 2 சாத்துக்குடி வீதம் சாறு எடுத்து கொடுத்து வந்தால் இரத்தம் விருத்தியாகும், உடல் அசதி நீங்கும். இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைவதால் இரத்த சோகை ஏற்பட வாய்ப்புள்ளது. நமது நாட்டில் இரத்த சோகையால் 67% பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த இரத்த சோகையை விரட்டியடிக்க சாத்துக்குடி நல்ல மருந்தாகும். எலும்புகளை வலுவடைய செய்யும் சாத்துக்குடி. சிலருக்கு லேசாக அடிபட்டால் கூட எலும்புகள் உடைந்துவிடும். மேலும் அவர்களின் எலும்புகள் வலுப்பெற்று காணப்படும். இதற்கு காரணம் கால்சிய சத்து குறைபாடே ஆகும். இவர்கள் சாத்துக்குடி கிடைக்கும் காலங்களில் அதிக அளவு சாப்பிட்டு வந்தால் எலும்புகள் வலுவடையும். மலச்சிக்கலை தீர்க்கும் சாத்துக்குடி. மலச்சிக்கல் தான் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம் என்பது நம்மில் பலருக்கும் தெரியும். மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்க பழங்களே சிறந்த மருந்தாகிறது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் ஒரு பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் தீரும். பசியை தூண்டும் சாத்துக்குடி. பசி இல்லாமல் சிலர் அவதிப்படுவார்கள். இவர்களின் வயிறு எப்போதும் நிரம்பி உள்ளது போல் தோன்றும். சாத்துக்குடி பழத்தை தினமும் உண்டு வந்தால் ஜீரண சக்தியை தூண்டி அது நன்கு பசியை உண்டாக்கும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு சாத்துக்குடி. 1 வயதிற்கு மேலுள்ள குழந்தைகளுக்கு கால்சிய சத்து அதிகம் தேவை. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இன்றியமையாதது இந்த கால்சியம் சத்து. சாத்துக்குடியில் அதிக அளவு கால்சிய சத்து இருப்பதால் குழந்தைகளுக்கு சாத்துக்குடி சாறு கொடுப்பது மிகவும் நல்லது.
பெண்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் சாத்துக்குடி. 40 வயதை கடந்த பெண்களுக்கு எலும்புகள், எலும்பு மூட்டுகள் தேய்மானம் அடையும். மேலும் மாதவிலக்கு நிற்கும் காலமான மெனோபாஸ் காலங்களில் பெண்களுக்கு சத்து குறைவால் பல இன்னல்கள் உண்டாகும். இந்த குறை நீங்க பெண்கள் தினமும் சாத்துக்குடி சாறு அருந்துவது நல்லது. முதியவர்களுக்கும் ஏற்றது சாத்துக்குடி. வயது முதிர்ந்தவர்களுக்கு உணவு சரியாக செரிக்காமல் மலச்சிக்கல் உண்டாகும். இதனால் உடல் அசதி, சோர்வு உண்டாகும். இவை நீங்க சாத்துக்குடி நல்ல மருந்தாகும். ஆகையால் சாத்துக்குடியை நாம் தினமும் ஜூஸாக செய்து குடிப்பதால் பல உடல் ஆரோக்கிய நன்மைகள் நம் உடலுக்கு கிடைக்கும். மேலும் பல நோய்களையும் நாம் தவிர்க்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.